மாடல் மாதிரி.
ஓ.
இது என்ன ப்ரைஸ்?
இதுவும் கேஷுவல் தான், கேஷுவல்.
ஜாக்கெட்டா?
ஓ.
ஜாக்கெட்டும் உண்டு. ஆ, ரைட் ரைட். இது என்ன ப்ரைஸ் போகும்னா?
3900 ரூபா, 900 ரூபா.
இதான் ப்ரைஸாக குறைப்பியலா எடுத்து ரெண்டு மூணு குறைக்க மாட்டேன்.
ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான்.
சாரீஸ் எடுத்தாலும் 1990 ரூபா. இந்த இருக்கு பாருங்க, இதில் இருக்க எல்லாமே 1990 ரூபா.
உனா தெரியுமா வேற என்ன வந்துக்கிறாங்கண்டு?
தெரியும். நாவலப்பிட்டி, கண்டி, மாத்தளை, குருநாகல், பொலனறுவ, அவிசாவளை, ஜஃப்னா.
ஆ ரைட். சரி.
இது ஒரு 5950 ரூபா. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஓ, நிறைய வெரைட்டி. இது பாருங்க, பெல்லக் சாரி வெளியில் போ. ஓ, உங்களுக்கு 20 சாரி வேணும்னா தரலாம். இந்த பெல்லக் டிசைன், பெல்லக்லேயே இது வந்து டிஃப்ரெண்ட், பெல்லக் டிசைன்லேயே வித்தியாசம் வந்து இந்த போர்டர் வந்து டிஃப்ரெண்ட் ஆயிருது.
போர்டு.
போர்டர் 1490 ரூபா. வேண்டிய கலர்ஸ் இருக்குது இதுலேயும். இது பாருங்க, இது அப்படியே ஃபுல் கலர் செட் இருக்குது.
Hi guys, welcome Jaffna Boys channel. சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் இப்போ நின்று கொண்ட இடம் இது எங்கே இருக்குது?
நதியாஸ். ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி இருக்குது.
அண்ணாவோட எந்த இடம்?
யாழ்ப்பாணம்.
கடையில இப்போ தெரியும். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் வெள்ளவெட்டித்துறை.
இது நாங்கள் இப்போ தேர்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம்.
தேர்ட் ஃப்ளோர் சாரி செக்ஷனில் இருக்கோம் நாங்கள்.
கேர்ள்ஸ் பாய்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு செக்ஷன் அப்படி இருக்கு.
எல்லாருக்குமே.
ஆ ரைட். இப்போ ஃபுல்லாக சாரி எல்லாம் சுற்றி காட்டியிருக்கிறீங்க. மற்ற சாரிக்கு ஆஃபரும் போட்டுருக்கீங்க.
ஆஃபரும் போட்டிருக்கோம்.
என்ன ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
1999 ரூபா.
1990. அண்ணாங்க சிலவங்க தரம் மாதிரி.
இல்லை இல்லை, ஒரு சிலவும் இல்லை, கஸ்டமர் இருப்பாங்க. 10 ஆகும்.
10 மணி ஆகும். சரி.
வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நதியாசில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நதியாசில் பஸ் புலோவில் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா கிரீம் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது, மேக்கப் திங்ஸ் எல்லாமே இருக்குது. கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு தேவையான மேக்கப் திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட திங்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாரும் இப்போ நான் இப்போ நிற்கிற டைம் இப்போ சரியாக 7:30. மக்களை பாருங்க, நல்ல இப்பவும் சனமாக தான் இருக்குது. மேக்கப் திங்ஸ் எல்லாம் இப்போ ஏராளமான திங்ஸ்கள் இருக்குது. இதுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நோ லிமிட் 2026 முதலாம் மாதம் 3ஆம் தேதி திறக்கிறாங்க. இதுக்கு எதிராக இது சம்மந்தம் ஃபுல் வீடியோ பார்க்க போறீங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் இப்போ நதியாஸ் உடுப்பு கடையில் நிற்கிறோம். அண்ணா, இந்த இடம்?
மாத்தளைண்ணா.
மாத்தளை. நதியாஸ் இது ஜப்னால திறந்து இப்போ எத்தனை ஆகுது?
இதோட ஆறாவது நாள்.
ஆறா? ஆ, ரைட்டு. எட்டாவது பிரான்ச்சா?
எட்டாவது தான்.
எட்டு இடம் ஒன்றா தெரியுமா வேற என்ன வந்துக்கிறாங்கண்டு?
தெரியும். நாவலப்பிட்டி, கண்டி, மாத்தளை, குருநாகல், பொலனறுவ, அவிசாவளை, ஜஃப்னா.
ஆ, ரைட். ஜப்னா. இனி எங்க? இனி எங்க?
இனி பண்டாரவளைன்னு நினைக்கிறேன்.
கொழும்புல?
இல்லை, பண்டாரவளை.
பண்டாரவளை.
பதுளை.
பதுளை தான். ரைட். இனி பதுளை தான் போகும். அது நீ இப்போ வார வருஷமே நாங்கள்
இல்லை, இன்னொரு 3 மாதம்.
உண்மையா? 3 மாதத்தால பண்டாரவளை போகுது. ஆ, ரைட், ரைட். இப்போ நாங்கள் இப்போ போய்ஸ் இந்த ஜீன்ஸை சும்மா காட்ட மாட்டீங்களா? டெனிம் ஜீன்ஸ் இப்போ என்ன ப்ரைஸ்? கடைசி லோ ப்ரைஸ் இல்லை?
லோ ப்ரைஸ் இருக்குது. இது மோஸ்ட்டு.
ஆ, ரைட்.
இது வரும் 3750 ரூபா மாதிரி வரும்.
3750. 3750 தான் last price.
Last price.
ஆ, right. வெளியில் 2000 ரூபாயெல்லாம் விற்கிறாங்க.
இல்லை, இது குவாலிட்டி நல்லா.
ஆ, ரைட்.
2000, 1000 ரூபாய்க்கு இருக்கு.
1000 ரூபாய்க்கு ஆ, ரைட், ரைட்.
இந்த மாதிரி ஃபினிஷிங் வராது.
பிராண்டட் உடுப்பு எல்லாம் ஆகும்?
இருக்கு.
ஆ, ரைட், ரைட். இது என்ன இது?
Key brand.
Key brand. ஆ, right. இது என்ன ப்ரைஸ்? இது என்ன ப்ரைஸ்?
இது 6900 ரூபா.
6300.
6990 ரூபா.
6900. ஆ, ரைட், ரைட். அண்ணா மேலே சப்போர்ட்டாக இருக்கிற பக்கத்தில். அண்ணா, இது உங்களோட இடம் தானா?
ஆ.
ஆ, ரைட், ரைட். மற்றது வேறு என்ன? வேறு இது என்னண்ணா? டெனிமில் இது என்ன? கோட் சூட் மாடல் மாதிரி.
ஓ.
இது என்ன ப்ரைஸ்?
இதுவும் கேஷுவல் தான். கேஷுவல்.
ஜாக்கெட்டா?
ஓ.
ஜாக்கெட்டும் இல்லை. ஆ, ரைட், ரைட். இது என்ன ப்ரைஸ் போகும்னா?
3900 ரூபா. 900 ரூபா.
இதான் ப்ரைஸாக குறைப்பியலா? எடுத்து ரெண்டு குறைக்க மாட்டீங்க?
இல்லை, ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான். இல்லை, இது வெளியில் எடுக்கிறேன்னா உனக்கு 4700 ரூபா வரும்.
ஆ, டெனிம் தானே? இல்லை.
அது நல்ல குவாலிட்டி.
ஆ, ரைட், ரைட். மூட வேறு டபுள் பாக்கெட் கொண்ட அப்படியான ஜீன்ஸுகள்.
ஆ.
அது என்ன ப்ரைஸ்? இங்கால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கு தான்.
ஆ.
ஷர்ட், ஜீன்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆ.
ஆ, ரைட், ரைட். இதில் என்ன, இது என்ன ப்ரைஸ் இப்படியான ஜீன்ஸ் ஆகுது?
இது 3900 ரூபா மாதிரி வரும்.
ஆ, ரைட்.
இதில் ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது.
சரி, இது அதோட கொஞ்சம் பேக்கி பெருசு, கால்லாம் கொஞ்சம் பெருசு, வாஷபிள் தான்.
ஆ ஆ ரைட்.
இது 4490 ரூபா மாதிரி வரும்.
ஆ ரைட். தெரியுமில கூடிய ப்ரைஸ்னா என்ன ப்ரைஸ்?
கீ தான் இருக்கு எங்கள்கிட்ட.
ஆ அதான். ஆ ரைட். தெரியுமா நல்ல பிராண்டுங்கண்ணா? தெரியுமா நல்ல பிராண்ட் ஜீன்ஸில்?
கீ நல்ல பிராண்டு.
பிராண்ட். ஆ ரைட்.
இன்னும் பிராண்ட் இருக்கு, இன்னும் வரல, இன்னும் போடல நான்.
ஆ ரைட். பரவாயில்ல. ஸ்டொக் இல்லையே எனக்கு.
இல்லை, இப்போதைக்கு சாம்பிளுக்கு தான் போட்டிருக்கோம். இது இன்னும் நிறைய வர இருக்குது.
ஆ ரைட். இங்கே எவ்வளோ ஜீன்ஸில் என்ன ப்ரைஸ்?
இது வரும் 4750 ரூபா மாதிரி வரும்.
4750.
ஓ
ஆ ரைட். இந்த ஷர்ட் ஐட்டம் கொஞ்சம் காட்டுங்கண்ணா. இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் இந்த ஷர்ட் ஐட்டம் தான்.
ம்
ஆ ரைட். ஷர்ட் ஐட்டம் என்ன ப்ரைஸில் போகுதுண்ணா?
ஷர்ட் ஐட்டம் இம்போர்ட்னா கொஞ்சம் விலை. இது 4290 ரூபா மாதிரி வரும்.
ஆ ரைட்.
ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது.
4290, 3990, 2250 அந்த மாதிரி ப்ரைஸுக்கு இருக்குது.
ஆ ரைட்.
இது கொஞ்சம் நல்ல குவாலிட்டி.
நல்ல. ஆ ரைட்.
மெட்டீரியல் பார்த்துக்க விளங்கும்.
கலர்ஸ் எல்லா கலர்ஸும் இருக்கா?
எல்லா கலர்ஸும் இருக்குது. இப்போ இந்த செட்டில் வந்த கலர்ஸ் அவ்வளோ போட்டு தான் இருக்குது.
ஆ ஆ ரைட். ஃபுல் கை தான்.
லாங் ஸ்லீவ்,
அரை கையும் இருக்கா?
ஓ ஷார்ட் ஸ்லீவ் இருக்குது.
இப்போ இப்படியான அரை அரை ஃபுல் கையில் பீஸ் மாடல் பார்க்க போக மாட்டோம்.
இருக்குது அங்கே.
அது வேறு இதில் காட்டுங்கண்ணா, வேறு மாடலில்.
இது பாருங்க,
இப்படியான கீழே இருக்கிறது
இது நார்மல்.
நார்மல்.
இங்கே இருக்கிறது இது வரும் 1590.
என்ன ப்ரைஸ்? 1590. சைஸில் என்னம்மா என்ன வித்தியாசப்படும்?
எல்லா சைஸும் இருக்குது.
ப்ரைஸும் வித்தியாசப்படும் தானே?
இல்லை இல்லை, ப்ரைஸ் ஒன்று தான்.
ப்ரைஸ் ஒன்று தான். ஆ ரைட். இது
இது இங்கே அடிக்கிறது தான்.
ஆ ரைட்.
இது 2290 ரூபா மாதிரி.
2290.
ஸ்லீவும் இருக்குது.
இங்கே எல்லாம் ஃபுல்லாக எமரல்.
எமரல்
ஆ ரைட். எமரல் நல்ல பிராண்ட் என்ன?
நல்ல பிராண்ட்.
நல்ல பிராண்ட்.
ஓ ஸ்ரீலங்காவிலே நல்ல பிராண்டு.
நல்ல பிராண்ட் ஒன்று.
அடுத்து வெண்டேஜ்.
ஓகே. எனக்கும் தெரியும், இந்த வீடியோ எடுத்த அப்புறம் எனக்கு தெரியும் எமரல் நல்ல பிராண்ட். ஆ ரைட்.
அடுத்து வெண்டேஜ்.
வெண்டேஜ். ஓகே ஓகே.
ஓ வெண்டேஜ்லேயும் ஷார்ட் ஸ்லீவ் இருக்குது.
என்ன ப்ரைஸ் போகுது வெண்டேஜ்?
வெண்டேஜ் வரும். இதில் ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ஆ நாங்கள் இப்போ 50 ஸ்டோக் ரெண்டு எடுக்கலாமா?
ஆ எடுக்கலாம்.
50 ஸ்டோக் எடுக்கிறேன்டா. ஆ அதுக்கு என்ன ப்ரைஸ் வித்தியாசப்படும்?
இது 4890 ரூபாயிலேருந்து 3990 ரூபாயிலேருந்து இருக்குது. 5000 6000 மட்டும் இருக்குது.
ஆ ரைட். ஒரு அங்கே என்ன அந்த வெள்ளை கலர் ஒயிட் கலர் ஷர்ட் இருங்க, மாப்பிள்ளை போடுற மாதிரி ஷர்ட் ஒன்று இருக்கு. White colour shirt. ஓ பிங்க் கலரா?
இது வெண்டேஜ் தான். இது க்ரீம் கலர். ஓ க்ரீம்.
ஆ ரைட். இது என்ன ப்ரைஸ்?
இது வரும் 3690.
ஆ ரைட். எல்லா இதுலேயும் இருக்கும் இல்லை?
ஓ ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. வெண்டேஜில் நல்ல கலர்ஸ் வரும்.
நல்ல கலர்ஸ் இருக்கும் இல்லை? ரைட் ரைட். அந்த மெரூன் கலர் நல்லா இருக்கும் இல்லை?
ஓ இது ஃபுல்லாகவே எல்லாத்துலேயும் சைஸ் இருக்குது.
சைஸ் இருக்கும். ஓகே
ஓ சைஸுக்கு தான் அடிக்கிறது எல்லாம் ஃபுல்லாக.
ஓகே. நல்லா இருக்கு பார்க்கவும். சரி அண்ணா. ஓகே.
வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா நதியாஸ் உடுப்புகள் தான் நின்று கொண்டிருக்கிறோம். செகண்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா முற்றிலும் பாய்ஸுக்குரிய உடுப்புகள்லாம் இல்லை காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். பின்னுக்கு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடல் ஷர்ட்டுகள், ஃபுல் கை, அங்கால இருக்கலாம் ஆஃபீஸ் மாடல் ஷர்ட்டு எல்லாம், கேஷுவல் வியர் எல்லாமே இருக்குது. சகல உடுப்புகள் இருக்குது. இப்போ ஈவினிங் டைம் படியாக மக்கள் கொஞ்சம் குறைவு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சில சனங்கள் வந்து வந்து போயின்னு தான். பின்னுக்கு பாருங்க மக்களை சும்மா எல்லாம் மோதிக்கொண்டு இப்பயும் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். பாருங்க, உடுப்பு எல்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஓப்பனிங் வந்து நல்ல சனமாக இருந்தது. இப்பவும் சனம் வந்து கொண்டு தான் இருக்குது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டி கொள்றேன் பாருங்க. உடுப்புகள் எல்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். அப்படி ஏராளமான உடுப்புகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் எத்தனை ஸ்டாக் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கொள்ளலாம் மக்களே. இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளமான உடுப்புகள் இருக்குது மக்களே. பாய்ஸுக்குரிய ஏராளமான கலெக்ஷன் உடுப்புகள் எல்லாம் இருக்குது பாருங்க. ஏராளமான கேஷுவல் வியர், ஆஃபீஸ் வியர் எல்லா உடுப்புகளுமே இருக்குது. நீங்கள் சும்மா வந்து பார்வையிடலாம். என்ன டைமும் வரலாம். பாருங்க, டிஷர்ட் இருக்குது, ஷர்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. சகலவிதமான மாடல் ஷர்ட்டுகள் எல்லாமே இருக்குது. பாருங்க, ஃபுல் கை இருக்குது, அரைக்கை இருக்குது, இப்படி ஏராளமான மாடலில் இருக்குது. சும்மா பார்க்கவே நல்ல வித்தியாசமான உடுப்புகள் சாம்ராஜ்யம் என்றே சொல்லலாம். அப்படி ஏராளமான உடுப்புகள் இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குது. சும்மா வேறு லெவலில் இருக்கு உடுப்புகள். இங்கே பாருங்க, அங்கால எல்லாம் ஆஃபீஸ் வேர் எமரல் இருக்குது, வண்டேஜ் இருக்குது. இப்படி ஏராளமான மாடலில் இருக்குது இது உடுப்புகள். அங்கால பார்த்தீங்கன்னா ஷோர்ட்ஸ் ஐட்டம் இருக்குது. இது ஆஃபீஸ் வேர் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா ஷோர்ட்ஸ்கள் இருக்குது. இப்படி ஏராளமான உடுப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. சாரி ஐட்டம் தான் ஓப்பனிங் சாரி பார்த்தேன்.
ஓகே. சரி.
இப்போ என்ன மாடல் சாரி?
இது வந்து பட்டு சாரீஸ் தான்.
பட்டு சாரி.
இதோட ப்ரைஸ்
குறைஞ்ச பிரைஸ்ல என்ன சார்? என்ன மாடல்? என்ன இது?
குறைஞ்ச சாரீஸ் அங்கே. இது ஒரு நார்மல் ப்ரைஸ் ஒரு 8900 அப்படி வரும்.
நார்மல் ப்ரைஸ்னு சொல்லி போட்டு 8000 சொல்றீங்க.
நார்மல் ப்ரைஸ் உங்களுக்கு.
நான் நிச்சயம் நார்மல் ப்ரைஸ்ல 2000 சொல்ல போறீங்க.
2000 ரூபாய் பார்ப்போம் வாங்களே முன்னுக்கு.
2000 அதை காட்டுங்க.
ஃபர்ஸ்ட்டுக்கு ஆரம்பத்துலேருந்து வருவோம். 1900.
என்னண்டா நம்பலண்டா? நார்மல் ப்ரைஸ்னு சொல்லி போட்டு 8000 ரூபான்னு சொல்றீங்க.
அப்படி இல்லை, நீங்கள் என்ன கேட்டீங்க சொல்லுங்க அப்புறம் அந்த ப்ரைஸே காட்டு.
சரி சரி சரி.
இது என்ன ஒரு 1990 ரூபா தம்பி. 1990 ரூபா.
பட்டு சாரியா?
பட்டு சாரீஸ் தான்.
எல்லா கலர்ஸ்லையும் இருக்கு.
எல்லா கலர்ஸ்லையும் இருக்கு. உங்களுக்கு வேண்டிய கலர்ஸ் தரலாம். இது என்ன 2990 ரூபா பெண்.
2990.
90 ரூபா. இது வந்து 1990 ரூபா தான். அதுலேயே வந்து பட்டிலே வந்து இன்னொன்று இருக்கு. நிறைய இருக்கு. இந்த காட்டன் சாரீஸை பாருங்க. இதெல்லாம் 1990 ரூபா தான்.
1990.
90 ரூபா.
சாரி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் பாருங்க.
அந்த கோழிக்காய் ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காட்டு.
ஓப்பன் பண்ணி காட்டு. ஒரு சிரமமும் இல்லை. இந்த சர்வீஸே கஸ்டமர் சர்வீஸ் தானே.
90 ரூபா.
எல்லா சாரியுமே இந்த ஜெலோ சாரி இருக்குது. ஜெலோ விருப்பம்.
ஜெலோ நல்ல கலர்ஸ் தானே, லேடிஸுக்கு பிடிச்ச கலர்ஸே ஜெலோ தானே. இங்க பாருங்க.
நல்லா இருக்கும் சார்.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு வேண்டிய கலர்ஸ் பார்க்கணும் இதில்.
எல்லா கலர்ஸுமே இருக்கு நினைக்கிறேன்.
இந்த கலர் செட் பாருங்க அப்படி.
எல்லா கலர்ஸுமே இருக்கு.
இந்த பாருங்க, கலர் செட் ஃபுல்லாக இருக்கு.
இதெல்லாம் தானே தனியாக யோசிக்கிறேன்.
இல்லை, பார்கோட் அடிச்சிட்டு இருக்கு.
பட் இந்தியாவில் சாரி.
இந்த பாருங்க, இது வந்து பட்டு சாரீஸ்ல ஒரு 3250 ரூபா வரும். சப் சில்க்குன்னு சொல்லுவாங்க. பட்டுலேயே 3250 ரூபா. இதில் பிரித்து காட்டணும்னா காட்டிடு. பெரிய இடம் தான் இது. யாழ்ப்பாணத்து எட்டாவது பிரான்ச். இதை பாருங்க எப்படி. இதுலேயும் ஒரு ஃபுல் கலர் செட் இருக்குது. 3290 ரூபா.
3200.
250 ரூபா.
3250.
250 ரூபா. பாருங்க, இதில் கலர் செட் பாருங்க.
எல்லா கலர்ஸுமே இருக்கு.
ஃபுல் கலர் செட் இருக்குது வேண்டிய மாதிரி. அதுலேயே இது இப்போ இன்னொரு நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. Silver designs.
Check model.
செக்கில் சில்வர் டிசைன்ஸ், சில்வர். இது என்ன ஒரு 4900 ரூபா வரும்.
4900.
இது டிஃப்ரெண்ட் டிசைன் தான்.
எல்லா இதையும் காட்டுங்க.
எல்லா வெரைட்டி.
ஒரு ஒரு ப்ரைஸை காட்டி போட்டு லோ ப்ரைஸை காட்டி வரும்.
அப்படியா?
அடுத்தது.
இதை பாருங்க இப்ப. இதுவும் பட்டு தான். இது வந்து ஹெட் பீஸ். ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ராக்கெட்டில் வரும். பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வரும். அதுலேயே கூடுதலாக இப்போ மோஸ்ட்லி ஒயிட் சாரீஸ் கேட்குறாங்க. இது பாருங்க, இது வந்து பார்டர் லெஸ்ன்றது. ஹெட் பீஸ் வந்து இந்த மாதிரி க்ரீன், பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். ப்ளவுஸ் பீஸ், ப்ளவுஸ் பீஸ் வந்து க்ரீன்லேயே இருக்குமா. இது வந்து ப்ரைஸ் வந்து நார்மல் தான்.
என்ன ப்ரைஸ்?
இது வந்து ஒரு 5750 ரூபா. இதை பாருங்க, இது என்ன ஒரு 3900 ரூபா வரும். இதுலேயும் ஒரு 24 கலர்ஸ் இருக்குது. பொடி இந்த மாதிரி ஹெட் பீஸ். சாரீஸ் தேவையான மாதிரி இருக்குது. இது மட்டும் இல்லை, ஃபுல்லாக இருக்கும். பார்க்க உங்களுக்கு என்ன டிசைனில் பார்க்கணுமோ அவ்வளோ காட்டிக்கொள்ளேன்.
இதை பாருங்க, இதுவும் ஒரு 5000 வச்சுருந்தேன். எல்லாத்துலேயும் கலர் செட் இருக்குது. இப்போ நான் லோடிங் பண்ணிட்டு இருக்காங்க புதிய செட் வந்து.
இது என்ன ப்ரைஸ்?
இது ஒரு 5950 ரூபா.
5900.
இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது.
புதுசாக வந்து எனக்கு கலர்.
ஓ, நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த பாருங்க, பெல்லக் சாரி வெளியில் போ.
ஒரே கலர்ல எடுக்கலாம் ரெண்டு மூணு சாரி.
ஓ, உங்களுக்கு 20 சாரி வேணும்னாலும் தரலாம். இந்த பெல்லக் டிசைன், பெல்லக்லேயே இது வந்து டிஃப்ரெண்ட், பெல்லக் டிசைன்லேயே வித்தியாசம் வந்து இந்த போர்டர் வந்து டிஃப்ரெண்ட் ஆயிருக்கு.
போர்டு.
போர்டர் கூடுதலாக ஒயிட் சார் வாரது குறைவு. இதில் எங்கள்கிட்ட எல்லா கலர்ஸும் இருக்குங்க. கலர்ஸ்.
என்ன ப்ரைஸ் என்ன பல்லாக்கு?
பெல்லக்கு வந்து 4900 ரூபா.
4900.
பாருங்க, கலர் செட் இருக்குது. நல்ல கலர் செட் இருக்கும்.
வேறு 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 பிராண்ட்.
கூடுதலாக பிளாக் சாரிக்கு யாழ்ப்பாணத்தில் தட்டுப்பாடு. யாழ்ப்பாணத்தில் உடவுமே இல்லை.
யாழ்ப்பாணத்தில் தட்டுப்பாடு. இப்படி தான் கேட்க போட போகிறோம் நான் டியூட்டி.
Black sarees. இந்த பாருங்க, பிளாக்ல உங்களுக்கு வேண்டிய டிசைன் பார்க்குது.
Black colour.
பிளாக்ல இது வேறு டிசைன்ஸ், இது வேறு டிசைன்ஸ்.
சரி.
பிளாக்ல வாங்க, அங்கே தான் எல்லாமே கூட சாரீஸ் தான் பாரு.
எல்லாமே கூரை சாரி. என்ன ரெட்லேயே மரம் தான் கொடுங்க வரும்.
ரெட் மெரூன், சில்லி ரெட் உண்டு, மெரூன் உண்டு வரும். சரி.
ரெட்லேயே மரம். என்ன ப்ரைஸ்?
இது என்ன ஒரு 39,000 ரூபா நார்மல் ப்ரைஸ்.
39,000.
நார்மல் ப்ரைஸ் இதில்
நார்மல் ப்ரைஸ் 39,000.
ஸ்டார்ட்.
கூடிய ப்ரைஸ்?
கூடின 1 லட்சம் ரூபா வரைக்கும் இருக்கு.
39,000 தான் கடைசி ப்ரைஸ்.
தம்பி, இதில் ஒரு 10,000 ரூபாய்க்கும் இருக்குது.
10,000 ரூபாய்க்கு இல்லை சார்.
ஆ.
என்ன சார்?
எல்லாம் பட்டு தான் இருக்கு. 13,750 ரூபா. மடிக்கிறது நீங்கள் தானே. இது என்ன ஒரு 13,000 சொச்சம் வரும்.
சாரி ஏற்றி சாரியாக இருந்தா மடிக்கையில் வேணுமோ? இது என்ன ப்ரைஸ்?
அப்படி. 13,750 ரூபா.
1350.
இது வந்து 2 in 1 என்று சொல்கிறது. இப்போ லேடிஸ் கூடுதலாக இதுதான் விரும்புகிறாங்க. 5750 ரூபா வரும் இது.
5000.
750 ரூபா. வேண்டிய கலர் செட் இருக்குது. இதில் எல்லா கலர்ஸும் இருக்குது.
ரெட் இருக்கு.
இன்னும் லோடிங் பண்ணி நீங்கள் இப்படி வச்சு எடுத்தால் தெரியாது.
அது தெரியும். நான் அடுத்து அங்கே.
இது வந்து பெட்டிக் சாரி ஐட்டம்.
கலர்ஸ்ல இருக்கலாம்.
வேண்டிய கலர்ஸ் இருக்குது பெட்டிக் சாரி.
ஆ, right. என்ன ப்ரைஸ் இது?
இது 3750 ரூபா. 750 ரூபா. இது வந்து சேபிஆர் ஸ்கேட்டுன்னு சொல்கிறது. லேடிஸுக்கு ஸ்லிமாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வேண்டிய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான மாதிரி பார்த்துக்கொள்ளே.
இந்த கலர்ஸ் இருக்கலாம்.
எல்லா கலர்ஸும் இருக்குது. சைஸும் இருக்குது. அதில் வேண்டிய சைஸ்.
இது ப்ரைஸ் வந்து 1250 ரூபா.
1150. சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் வந்து XL, XXL அந்த மாதிரி சைஸ்.
இந்த
இது வந்து daily wear saree, teachers wear saree, cotton saree, thread work.
இந்த ப்ரைஸ் என்ன மாதிரி?
Price வந்து இது 3900 ரூபா.
3000.
900 ரூபா.
இங்கே உள்ள சாரி.
அதே மாதிரி இதை பாருங்க, பேரையே மறந்துட்டேன். விசித்ரா சாரி என்று கூடுதலாக லேட்டஸ்டாக கேள்வி கேட்போம். விசித்ரா சாரி.
இருக்கிறா சார். இதுதான் கூட போகிறேன் சாரிக்கு.
1490 ரூபா.
1490.
வேண்டிய கலர்ஸ் இருக்குது இதுலேயும். இது பாருங்க, இது அப்படியே ஃபுல் கலர் செட் இருக்குது. இங்கேயும் ஃபேன்சி சாரீஸ் மாடல், சரி, ஹேண்ட்லூம் சாரீஸ் இருக்குது.
சார், நல்லா இருக்கும்.
எல்லா கலர்ஸும் இருக்குது உங்களுக்கு வேண்டிய மாதிரி.
என்ன ப்ரைஸ்?
இது 4250 ரூபா.
350.
இதெல்லாம் சேல் மாதிரி போட்டுருவோம். இதெல்லாம் 1990 ரூபா தான். எந்த சாரீஸ் எடுத்தாலும் 1990 ரூபா.
என்ன சார்?
நேரி பாருங்க, இதில் இருக்க எல்லாமே 1990 ரூபா.
1990. எல்லா கலர்ஸுமே இருக்கு.
எல்லா கலர்ஸும் இருக்குது, வேண்டிய கலர்ஸ் இருக்குது. இது உங்களுக்கு செட்டாக வேணுமென்னாலும் தரலாம். ஒரு டீமுக்குரிய கலர்ஸ் தரையிலும் ஃபேன்சி சாரீஸ் இருக்குது அதில் பாருங்கள், ஃபேன்சி. ஓகே, இந்த பாருங்க, இது வந்து ஓகே ஃபேன்சி சாரீஸ். ஓகே.